எவ்விதம் நிறைவேற்றப்பட்டு ஏற்கப்பட்டதென விளக்க பெற்றது அன்புடனும் பக்தியுடனும் அளிக்கப்படும் எத்தகைய பொருளையும் பாராட்டுதல்களுடன் ஏற்றுக்கொள்வார் என்று அக்கதையின் வாயிலாக சாய்பாபா அறிவுறுத்தினார் ஆனால் அதுவே பெருமையுடனும் இருமாப்புடனும் அளிக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார் தாமே சச்சிதானந்தத்தினால் முழுமையும் நிரம்ப பெற்றிருந்தமையால் வெறும் புற சம்பிரதாயங்களை அவர் பெருமளவு லட்சியம் செய்வதில்லை அடக்க ஒடுக்கத்துடனும் பணிவான உணர்வுடனும் ஒன்று சமர்ப்பிக்கப்படுமானால் அதை அவர் வரவேற்று பேரார்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொண்டார் உண்மையில் சாயிபாபாவை போன்ற சத்குருவை காட்டிலும் மிகுதியான தாராளம் தயை முதலான பண்புகள் அமையப்பெற்ற பெற்ற பிரிதொருவர் எவரும் இலர் அவரை சிந்தாமணி கல்லுக்கோ கல்பத்தருவிற்கோ காமதேனுவிற்கோ ஒப்பிட முடியாது ஏனெனில் நாம் விரும்பினவற்றை மட்டுமே அவைகள் அளிக்கின்றன ஆனால் சத்குருவோ கருதுதற்கு இயலாத ஆராய்ந்து அறிதற்கு இயலாத மெய்ப்பொருளாம் விலை மதிப்பிற்ற பொருளை நமக்கு நல்குகிறார் இப்போது சாயிபாபாவிடம் வந்து தனக்கு பிரம்மஞானம் அளிக்க வேண்டும் என்று மன்றாடி வேண்டி கேட்டுக்கொண்ட ஒரு பணக்காரரை சமாளித்து எப்படி அனுப்பி வைத்தார் என்னும் கதையை கேட்போம் தனது வாழ்க்கையில் மிகவும் சுபிட்சத்துடன் விளங்கிய பணக்காரர் ஒருவர் இருந்தார் அவர் ஏராளமான செல்வம் வீடுகள் வயல்கள் நிலங்கள் முதலியனவற்றை பெரும் திரளாக குவித்திருந்தார் பல வேலையாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராக இருந்தார் பாபாவினது புகழ் அவர் செவிகளை எட்டிய அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவையிருக்கவில்லை என்றும் எனவே அவர் சீரடிக்கு சென்று பாபாவிடம் பிரம்மஞானத்தை அருளும்படி வேண்ட போவதாகவும் அங்கனும் அதை அவர் பெற்றால் அது தன்னை நிச்சயம் இன்னும் அதிக மகிழ்ச்சி உடையவராக்கும் என்று கூறினார் அவரது நண்பர் பின்வருமாறு உரைத்து அவர் கருத்தை மாற்ற முயன்றார் பிரம்மத்தை அறிவது என்பது அவ்வளவு எளிதல்ல அதிலும் சிறப்பாக மனைவி மக்கள் செல்வம் என்னும் கவனங்களிலேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரருக்கு அது எளிதே அல்ல ஒரு பைசாவும் தர்மத்திற்காக ஈயா மனிதராகிய உம்முடைய பிரம்மஞான நாட்டத்தை யாரே திருப்தி செய்ய இயலும் இப்பேர்வழி தமது நண்பரின் அறிவுரையை பொருட்படுத்தாது போய் வர குதிரை வண்டியை பேசி அமர்த்தி சீரடிக்கு வந்தார் மசூதிக்கு சென்று சாய்பாபாவை பார்த்தார் அவர் பாதங்களில் வீழ்ந்து கூறினார் பாபா இங்கு வருவோர் அனைவருக்கும் எவ்வித தாமதமும் இன்றி தாங்கள் பிரம்மத்தை காண்பிக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டு தொலைவிலுள்ள எனது இடத்திலிருந்து இங்கு நான் வந்திருக்கிறேன் எனது பிரயாணத்தால் மிகவும் களைப்படைந்துள்ளேன் நான் தங்களிடம் இருந்து பிரம்மத்தை பெறுவேனாகில் எனது கடின முயற்சிகள் எல்லாம் நன்றாக ஊதியம் அளிக்கப்பட்டு பரிசு நல்கப்பட்டவையாகும் பாபா அப்போது கூறியதாவது ஓ எனதருமை நண்பனே ஏங்கி கவலை உறாதே நான் உடனே உனக்கு பிரம்மத்தை காண்பிக்கிறேன் எனது நடைமுறை தொடர்புகள் அனைத்தும் ரொக்கத்திலேதான் கடனில் அல்ல எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம் தேகாரோக்கியம் ஆற்றல் புகழ் பதவி வியாதி நிவாரணம் முதலிய இவ்வுலகப் பொருள்களையே கேட்கின்றனர் இங்கு என்னிடம் வந்து ஞானத்தை கேட்பவர் அரிது இவ்வுலகப் பொருள்களை கேட்பவர்களுக்கு பஞ்சமே இல்லை ஆத்மார்த்த விஷயங்களில் ஆர்வமுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உம்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்மஞானம் தரச்சொல்லி வற்புறுத்தும் போது அத்தருணத்தை யான் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாகக் கருதுகிறேன் எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உனக்கு பிரம்மத்தை அதன் அனைத்து சுற்றுச்சூழல்களுடன் பின்னல் சிக்கல்களுடன் தெரிவித்து தெளிவிப்பேன் இதை பகன்ற பின்னர் பாபா அவருக்கு பிரம்மத்தை புலப்படுத்த ஆரம்பித்தார் அவரை அங்கே அமரும்படி செய்து பிரிதோர் உரையாடலிலோ விவகாரத்திலோ அவர் ஈடுபடும்படியாக செய்தார் இவ்வாறாக தற்காலிகமாக அவரை தம் வினாவினை மறக்கச் செய்தார் பிறகு ஒரு பையனை கூப்பிட்டு அவனை நந்து மார்வாடியிடம் சென்று ஐந்து ரூபாய் கைமாற்று வாங்கி வரும்படி கூறினார் பையன் சென்று உடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டி இருப்பதாயும் கூறினான் பின்னர் பாபா அவனை மளிகை கடைக்காரர் பாலாவிடம் சென்று அவரிடம் இருந்து குறிப்பிட்ட கைமாற்றை வாங்கி வரும்படி கூறினார் இம்முறையும் பையன் வெற்றி பெறாமல் திரும்பி வந்தான் இந்த பரிசோதனை இரண்டு மூன்று முறை அதே விளைவுடன் நடத்தப்பட்டது நாம் அனைவரும் அறிந்தவாறு சாயிபாபா வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற இயங்கிக் கொண்டு இருக்கின்ற அவதாரம் ஆகும் பின்னர் இந்த அற்பத் தொகையான ஐந்து ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகிறது அதனை கைமாற்றாக பெறுவதற்கு அவர் ஏன் அரிதின் முயல வேண்டும் என்று சிலர் வினவக்கூடும் உண்மையில் அவருக்கு இத்தொகை தேவை இருக்கவில்லை நந்துவும் அவரவர் இடங்களில் இவ்வழிமுறையை பிரம்மத்தினை எய்த விழுகின்றவருக்கு உரிய ஒரு சோதனையாக மேற்கொண்டார் போலும் அப்பெருந்தகை கரன்சி நோட்டுகளின் கற்றி ஒன்றினை தன் பையில் வைத்து இருந்தார் அங்கனம் அவர் உண்மையிலேயே ஆர்வம் உள்ளவராக இருந்திருப்பின் ஐந்து ரூபாயை பெறுவதற்காக பாபா தீவிரமாக முயற்சித்து கொண்டிருக்கும் அத்தருணம் அங்கே அமைதியாக அமர்ந்து கொண்டு நிகழ்வனவற்றின் மெரும் மேலோட்ட பார்வையாளராக இருந்திருக்கவே மாட்டார் பாபா தமது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திருப்பிக் கொடுத்து விடுவார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்பத்தொகையே என்றும் அவர் அறிந்தே இருந்தார் எனினும் அவருக்கு ஓர் உறுதியான தீர்மானத்துக்கு வரவோ தொகையை முன்வந்து அளிக்கவோ இயலவில்லை அத்தகைய மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய பொருளான பிரம்ம பிரம்மஞானத்தை பாபாவிடமிருந்து பெற விரும்பினார் பாபாவிடம் அன்பு பூண்ட வேறெந்த மனிதனும் சும்மா பார்த்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உடனடியாக பாபாவுக்கு ஐந்து ரூபாயை அளித்து இருப்பான் இம்மனிதரின் இயல்பு வேறானதாக இருந்தது அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை திரும்பிச் செல்வதற்கு பதட்டமாக இருந்தமையால் பொறுமை இழக்கத் தொடங்கினார் பாபாவிடம் மன்றாடி ஓ பாபா தயவுசெய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் பாபாவும் ஓ எனதருமை நண்பனே நீ பிரம்மத்தை கண்டுறும் பொருட்டாகவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு நான் நுணுக்க விபரமாக ஆய்ந்த வழிமுறைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ளவில்லையா சுருக்கமாக அவை இவ்வாறானதாகும் பிரம்மத்தினை கண்டு உணர்வதற்கு ஒருவன் ஐந்து பொருள்களை கொடுக்க வேண்டும் அதாவது ஐந்து பொருள்களை சமர்ப்பிக்க வேண்டும் அவையாவன ஒன்று ஐந்து பிராணன்கள் இரண்டு ஐந்து உணர்வுகள் மூன்று மனது நான்கு புத்தி ஐந்து அகங்காரம் பிரம்மஞானம் அல்லது ஆத்மானுபூதி என்னும் வழியானது கத்தி முனையில் நடப்பதனை நிகழ்த்த கடினமானதாகும் இப்பொருளினை பற்றி சாயிபாபா நீண்ட போதனை உரை ஒன்று நிகழ்த்தினார் அதனுடைய கருத்துரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான வரையறைகள் எல்லோரும் தத்தமது வாழ்நாட்களிலேயே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ மாட்டார்கள் சில தகுதிகள் முழுமையுமாக தேவைப்படுகின்றன ஒன்று முமுசை அல்லது விடுதலையுடைய செறிந்த விருப்பம் தான் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தலைகளில் நின்று தான் விடுபட வேண்டும் என்ற அந்த லட்சியத்திற்கு ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவன் மற்றெதை பற்றியும் கவலை உறாதவன் ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதியுடையவன் ஆகின்றான் இரண்டு விரக்தி இவ்வுலக மறு உலகப் பொருள்களின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி அவன் தனது செய்கைகளால் விளையும் பொருள்கள் ஆதாயங்கள் கௌரவங்கள் இவைகளை ஒருவன் விருத்தால் நன்றி ஆன்மீக ராஜ்யத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமை இல்லை மூன்று அந்த கடவுளால் நமது உணர்வுகள் அனைத்தும் புறத்தே செல்லும் போக்கு உடையவர்களாய் படைக்கப்பட்டிருக்கின்றன எனவே மனிதன் எப்போதும் தனக்கு புறத்தே உள்ளனவற்றையே நோக்கி அகத்தே பாராதிருக்கிறான் போதியையும் இரவா புகழுடைய பெருவாழ்வையும் விரும்புபவன் தனது கூர்ந்த நோக்கை உள்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும் நான்கு தீவினைகள் கசடர கழிபடுதல் கொடுந்தன்மைகளிலிருந்து ஒருவன் மாறினால் அன்றியும் தவறுகள் செய்வதை நிறுத்தினால் அன்றியும் தன்னைத்தான் ஒருங்கிணைத்து அமைதி அன்றியும் அவனது மனம் சாந்தமுற்றால் அன்றியும் ஞானத்தின் மூலமாக கூட அவன் ஆத்மானுபூதியை அடைய முடியாது ஐந்து ஒழுங்கான நடத்தை உண்மையுடைய தவமுடைய உள்தரித்தனத்துடன் கூடிய பிரம்மச்சரிய வாழ்க்கையை நடத்தினாலன்றி ஒருவன் இறை அனுபூதியை எய்த இயலாது ஆறு பிரியாக்களை விளக்கி ஸ்ரீயாக்களை நாடுதல் பொருள்கள் இரண்டு படித்தரமானவை அதாவது நன்மையானவைகளும் மனமகிழ்ச்சிக்கு உரியவையும் ஆகும் முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவைகள் பின்னவை இகலோக பொருள்களின் செயல் தொடர்புடையவைகள் தம் தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன ஆலோசித்து அவற்றினுள் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் விவேகமுள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கிறான் அவி விவேகியோ பேராசையாலும் பற்றாலும் மகிழ்ச்சியையே தேர்ந்தெடுக்கிறான் ஏழு மனதையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கி ஆளுதல் உடம்பே தேர் ஆத்மாவே எஜமானர் புத்தியே தேரோட்டி மனதே கடிவாளம் உணர்வுகளே குதிரைகள் உணர்வுக்கு உரிய பொருள்களே அவர்களின் பாதைகள் எவனொருவனுக்கு பற்றுணர்வு மிக்க திறமை இல்லையோ எவனுடைய மனம் கட்டுப்பாட்டுடன் தடுக்கப்பட இயலாததோ எவனுடைய உணர்வுகள் அடக்கியாளப்பட முடியாதவைகளோ தேரோட்டியின் குறும்பு சூழ்ச்சியுடைய பொல்லாத குதிரையின் செயலை நிகர்ப்ப அவன் தன் பயண இலக்கை சென்று அடையாமல் பிறப்பு இறப்பு என்னும் சுழலுக்கு ஆட்படுகிறான் ஆனால் எவன் ஒருவனுக்கு பற்றுணர்வுத்திறம் உள்ளதோ எவனது மனம் அடக்கி ஆளப்படுகிறதோ எவனது உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ அவன் சாரதியின் நல்ல குதிரையின் செயலை நிகழ்ப்ப சேரும் இடத்தை அடைகிறான் அதாவது ஆத்மானுபூதி என்ற நிலையை எய்துகிறான் அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை தனது சாரதியை போன்ற பற்றுணர்வு திறமுள்ளவனும் தன் மனதை கடிவாளத்தினால் கட்டுப்படுத்தக்கூடியவனும் பிரயாணத்தின் இலக்கான எங்கும் நிறை விஷ்ணுவின் எவற்றினும் மேம்பட்ட வாசஸ்தரத்தை எய்துகிறான் எட்டு மனத்தூய்மை ஒருவன் வாழ்க்கையில் தனது பணித்துறை கடமைகளை மன நிறைவுடனும் பற்றற்றும் செய்தால் ஒழிய அவனது மனம் தூய்மையாக்கப்படாது மனம் மனம் அவன் பெற முடியாது தூய்மையான ஒன்றினாலேயே விவேகமும் வைராகியமும் முளைத்து மேலெழும்பி ஆத்மானுபூதிக்கு இட்டு செல்கின்றன ஒன்பது குருவின் இன்றியமையாமை ஆத்ம ஞானமானது எவனொருவனும் தன்னுடைய சுய முயற்சியால் அடைவோம் என்று ஒரு காலம் நினைக்கக்கூட முடியாத அளவுக்கு சூஷ்மமாகவும் அறிவுநிலை கடந்ததாகவும் இருக்கிறது ஆகவே தாமே ஆத்மானுபூதி எய்த பெற்ற மற்றொருவர் அதாவது குருவின் உதவி முழுமையுமாக தீராது வேண்டப்படுகிறது பெரும் உழைப்பாலும் பாடுகளாலும் பிறர் அளிக்க இயலாதவைகளை அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் ஈட்டலாம் ஏனெனில் அவர் தாமே அப்பாதையில் நடந்திருப்பதால் தன் சீடர்களை ஆத்மீக முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்துச் செல்ல முடியும் பத்து இறுதியாக கடவுளின் அனுகிரகம் மிக மிக முக்கியமான பொருளாகும் கடவுள் எவர் மீதாவது மகிழ்ச்சியுறுவாராயின் அவருக்கு விவேகம் வைராக்கியத்தை அளித்து இகவாழ்வு என்னும் பெருங்கடல் மீது பத்திரமாக அவரை அழைத்துச் செல்கிறார் ஆத்மாவானது வேதங்களை கற்பதனாலோ புத்தியாலோ மிகுதியான புலமையினாலோ பெறப்படுவது அன்று ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கிறதோ அவனாலேயே அது பெறப்படுகிறது அவனுக்கே ஆத்மா தனது பண்பை வெளிப்படுத்துகின்றது என்று கடோப நிஷதம் பகர்கின்றது விளக்க உரை முடிவுற்றதும் பாபா அப்பெருந்தகையிடம் திரும்பி நல்லதையா உனது பையில் ஐந்து ரூபாயை போன்று ஐம்பது மடங்குள்ள உருவில் பிரம்மம் இருக்கிறது அவற்றை தயவு செய்து வெளியே இடு என்றார் அப்பெருந்தகையும் நோட்டுகளின் கற்றையை தமது பையினின்று வெளியே எடுத்தார் அவற்றை அவர் எண்ணிய அவரது பெருவியப்பிற்கு உரிய வகையில் ஒவ்வொன்றும் பத்து ரூபாயான இருபத்தைந்து நோட்டுகள் இருப்பதை கண்டார் பாபாவின் எங்கும் நிறை பேரறிவை கண்ணுற்று அவர் மனது உருகி பாபாவின் ஆசீர்வாதங்களுக்காக ஏங்கி அவர் பாதத்தடியில் விழுந்தார் அப்போது பாபா அவரிடம் உனது கட்டு பிரம்மத்தை சுருட்டிக்கொள்க உன் பேராசையை நீ முழுமையாக விட்டொழித்தால் அன்றி மெய்யான பிரம்மத்தை நீ அடைய முடியாது செல்வம் மக்கள் சுழற்சம் என்னும் கவனங்களால் முழுமையுமாய் கவரப்பட்டிருக்கும் மனதை உடைய மனிதன் அவைகளுக்கான அவனது பற்றுக்களை எல்லாம் விட்டொழித்தால் அன்றி எங்கனும் பிரம்மத்தை அறிவதை எதிர்பார்க்க முடியும் பற்றெனும் மாயத்தோற்றம் அல்லது பணத்தாசை என்னும் இருமாப்பு பொறாமை என்னும் முதலைகள் நிறைந்த துன்பப் பெருநீர் சுழி ஆகும் ஆசைகளை நீத்தவனுக்கே சுழியை கடத்தல் இயல்புவோதாம் பேராசையும் பிரம்மமும் எதிர் எதிர் துருவங்கள் அவைகள் நிரந்தரமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்கே பிரம்மத்தை பற்றிய எண்ணத்திற்கோ தியானத்திற்கோ இடமில்லை பின்னர் எங்கனும் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையும் பரகதியையும் பெற்றிட முடியும் பேராசைக்காரனுக்கு அமைதி இல்லை திருப்தியும் இல்லை பாடும் இல்லை எள்ளளவு பேராசை கூட மனத்தகு திருப்பினும் சாதனைகள் அனைத்தும் பயனற்றவேயாகும் தனது கருமங்களின் விளைவால் அடையவிருக்கும் பழத்தின் அல்லது பயனின் ஆகையினின்றி விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்புறாமலும் உள்ள நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானமும் கூட பயனில்லை அது அவனுக்கு ஆத்மானுபூதியை பெறுவதில் உதவ இயலாது அகங்காரம் முழுமையும் நிரம்ப பெற்று புலன் உணர்வுப் பொருள்களையே சதா சிந்தித்து கொண்டு இருப்பவனுக்கும் குருவின் போதனைகள் கூட பயனற்றவை மனத் தூய்மையே அறவே தேவைப்படுகிறது அஃதின்றி நமது ஆத்மீக சாதனைகள் யாவும் பயனற்ற வெளித்தோற்றமும் பகட்டாவாரமுமே என்று பிரிதில்லை எனவே ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த கிரகிக்க என்றனவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வது நலமாகும் எனது கருவூலம் நிறைந்திருக்கிறது எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும் ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும் என்னை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர எதையும் பேசவில்லை என்று உரைத்தார் ஒரு வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் போது வீட்டை சேர்ந்தவர்களும் அங்கிருக்க நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளியுடன் உபசரிக்கப்பட்டு மகிழ்வெய்துவார்கள் அவ்வாறே மசூதியில் அப்போது இருந்த அனைவரும் பாபாவினால் பணக்கார பெருந்தகைக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக விருந்தில் பங்கு கொண்டனர் பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவரும் பாபாவின் ஆசீர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டு சென்றனர் பாபாவின் சிறப்பான குணாதிசயங்கள் தங்களது வீட்டை துறந்து காடுகளில் குகைகளில் துறவி மடங்களில் தனிமையில் இருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பரகதி தேட முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர் மற்றவர்களைப் பற்றி அவர்கள் கவலைப்படுவது இல்லை எப்போதும் அந்தராத்மாவிலேயே தம்மை மறந்து மூழ்கி இருப்பார்கள் சாயிபாபா அவ்வகையை சார்ந்தவர் அல்ல அவருக்கு வீடு இல்லை மனைவி இல்லை மக்கள் இல்லை சேமை அண்மை உறவினர்கள் யாருமே இல்லை எனினும் அவர் இவ்வுலகத்தில் வாழ்ந்தார் நாலந்து வீடுகளில் இருந்து தனது உணவை அவர் இறந்து உண்டார் எப்போதும் வேப்ப மரத்தடியிலேயே வாழ்ந்தார் உலக விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எங்கனும் நடக்க பழக வேண்டும் என போதித்தார் கடவுள் காட்சியை பெற்றபின் மக்களின் சுபிக்ஷத்துக்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுக்களையோ காண்பது அரிது சாயிபாபா இவர்களிலெல்லாம் தலையாயவர் எனவே பந்த் பின்வருமாறு கூறுகிறார் இத்தகைய அசாதாரண அறிவில்லை கடந்த விலை மதிப்பற்ற தூய்மையான மாணிக்கக்கள் அவதரித்த நாடு ஆசீர்வதிக்கப்பட்டது குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது தூயவர்களாகிய அவரின் பெற்றோர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் நன்றி